Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை சுவாரஸ்யமாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 15ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய 2ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை, அதுவும் விஸ்வாச ஆண்டில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி இது கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரம். வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய மெயின் பிரச்சனையே கடன் தான். கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தாவே நமக்கு மன நிம்மதி ஏற்படும். ஆனால் கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டவுட் தான். எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் கடன் இருக்கும். அவங்களுடைய சம்பாத்தியத்துக்கு ஏற்பவே கடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகவும் கம்மியாகவும் இருக்கும். ஆனால் கடன் இல்லாமல் இருக்கவே முடியாது. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வீடியோவில் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை நாளைய செவ்வாய்க்கிழமை செய்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு கடனே இருக்காது. ஆக்சுவலி இந்த பரிகாரம் வந்து கோடி கடன் இருக்கிறவங்களுக்கும் தீரக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் கோடி கடன் இருக்கிறவங்க கூட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய கடன் அடைவதற்கு நாளைய செவ்வாய்க்கிழமை என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடனை அடைச்சிக்குங்க. மற்ற தமிழ் மாதங்களை காட்டிலும் தமிழ் மாதத்தில் முதலாவதாக வரக்கூடிய சித்திரை மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் சூரியன் மேச ராசியில் பயணத்தை செய்வார். அதனால் இது மேச மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்தில் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். அதில் விசேஷமான நாட்களில் சித்திரை வெள்ளி, சித்திரை செவ்வாய் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி வாய்ந்த நாட்கள் என்று குறிப்பிடப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாட்களில் சில பரிகாரங்கள் நாம் சூட்சமமாக செய்யும்போது இந்த பரிகாரங்களால் நம்ம வாழ்க்கையில் விதிமாறும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால தான் சித்திரை பிறந்து வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பரிகாரங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. வாங்க, பரிகாரம் என்னங்கிறதையும் அதை எப்படி பண்ணுங்கிறதையும் இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை என்றால் அது முருக வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாகத்தான் திகழ்கிறது. பலருமே முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது இந்த செவ்வாய்க்கிழமை தான். அதோடு மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் நாளை நாள் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்கிற வழக்கமும் பலருக்கும் இருக்கும். அந்த தினம் நாளை நாள் வராகி அம்மனுக்கு உகந்த தினமாகவும் திகழ்கிறது. இது யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு தெரிஞ்சுக்குங்க.
நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராகு காலம் துர்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் வராகி அம்மனுக்கு உகந்த தினமாகவும் கருதப்படுது. ஸோ வராகி அம்மனை நினைத்து கடன் பிரச்சனை தீர்வதற்கு நாளைய செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வராகியை நினைத்து கடன் பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். கோடி கடன் இருந்தாலும் அந்த கடன் தீர்வதற்கு வராகியை நினைத்து நாளைய பரிகாரம் வந்து செய்து பாருங்க. அதாவது நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாமே வந்து தீரும். சரி வாங்க, தீருவதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யும்போது முழு நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. நம்பிக்கை வைத்து நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் இந்த பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய ஆதிக்கம் என்பது இருக்கும். அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாட்களில் நாம் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் விரைவிலேயே அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அந்த வகையில் கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடியவர் மெயினாக யாருன்னா செவ்வாய் பகவான் தான். செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை தான். அதனால தான் நாளைய செவ்வாய்க்கிழமை அன்று நாம் வராகி அம்மனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் வராகி அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும் என்பது உறுதியாக சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நம்மளுடைய வீட்டிலேயே நாம் நாளை நாள் செய்யலாம். வீட்டில் வராகி அம்மன் படம் இருக்கக்கூடிய பட்சத்தில் வராகி அம்மன் படத்திற்கு முன்பாக இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை நாளைய செவ்வாய்க்கிழமை எப்போ செய்யணும்னா இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரையான 8 மணிலேருந்து 9 மணிக்குள் செய்ய வேண்டும். அதாவது நாளைய செவ்வாய் ஹோரையாக வரக்கூடிய இரவு வேளை 8 மணிலேருந்து 9 மணிக்குள் செய்ய வேண்டும். ஒருவேளை வீட்டில் உங்களுக்கு வராகி அம்மன் படம் இல்லை எனக்கூடிய பட்சத்தில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தை வராகி அம்மனாக நினைத்து அதற்கு முன்பாக நாம் இந்த பரிகாரம் வந்து வழிபாட்டை வந்து செய்யலாம். வராகி அம்மனுடைய ஃபோட்டோ இருந்தால் அந்த அம்மன் ஃபோட்டோக்கு முன்னாடி செய்யலாம். இல்லை ஃபோட்டோ இல்லைன்னா அகல் விளக்கை வந்து வராகி அம்மனாக நினைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்யறதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இதற்கு நமக்கு ஒரு வெத்தலை, குங்குமம், ஏலக்காய் இருந்தால் போதும். கிளியாத நல்ல வெத்தலையாக ஒரு வெத்தலையை முழுசாக எடுத்துக்கொள்ளுங்க. அதை சுத்தமாக கழுவி ஈரம் இல்லாமல் துடைத்து கொள்ளுங்க. இது அப்படியே வராகி அம்மனுக்கு முன்பாக வைத்து விடுங்க.
பிறகு அந்த வெத்தலையின் நடுப்பகுதியில் கோபுரம் போல் குங்குமத்தை வந்து கொட்ட வேண்டும். இந்த குங்குமம் பூவானது தாளம்பூ குங்குமமாக இருக்கும் மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் கடைகளிலே வந்து தாளம்பூ குங்குமம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசம் மிகுந்த அந்த குங்குமம் தருவாங்க. அதை பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்குங்க. அடுத்ததாக உடையாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஏலக்காயை எடுத்துக்கொள்ளுங்க. அதை உங்களுடைய வலது கையில் வைத்து கொள்ளுங்க. வராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும், பணவரவு அதிகரிக்க வேண்டும், வீண் செலவுகள் குறைய வேண்டும், இந்த மாதிரி என்னென்ன வேண்டுதல் இருக்கிறதோ அவை அனைத்தையுமே வலது கையில் ஏலக்காய் வைத்து கூற வேண்டும். பிறகு அந்த ஏலக்காயை கோபுரமாக வைத்திருக்கக்கூடிய குங்குமத்திற்குள்ளே வைத்துவிட வேண்டும். ஏலக்காய் வந்து வெளியே தெரியக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. அதனால் குங்குமத்துக்குள்ளே நல்லா வந்து உள்ளே சொருவி விட்டுருங்க. இதை நாளை நாள் செய்துட்டு நாளை இரவு முழுவதும் இந்த குங்குமம், ஏலக்காய், வெத்தலை அனைத்துமே வராகி அம்மன் படத்திற்கு முன்பாகவே இருக்கட்டும். மறுநாள் காலையில் புதன் ஓரையில் எழுந்து புதன் ஹோரையில் அந்த ஏலக்காயை எடுத்து நுணுக்கி சாம்பிராணியோடு கலந்து விட்டு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் வந்து போடுங்க. குங்குமத்தை நாம் எப்பொழுதும் போல் அன்றாட நெற்றில வைத்து கொள்ளலாம். இந்த முறையில் நாளை நாள் வராகி அம்மனை நினைத்து நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாடு நம்மளுடைய கடன் பிரச்சனையும் வீண் செலவையும் குறைத்து நிறைவான பணவரவை பெற்றுத்தரும். அந்த நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது வேறு எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோசிக்கக்கூடாது. நாம் வந்து இது நடக்கணும், அது நடக்கணும், இப்படி நடக்கணும், அப்படி நடக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்செல்லாம் பரிகாரம் செய்யக்கூடாது. ஒரு விதமான அமைதியோடு நம்பிக்கையோட பரிகாரம் செய்யணும். அப்போ தான் இந்த பரிகாரமானது பலிக்கும். இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாளை நாள் விரதம் இருக்கணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதே போல் ஸ்பெஷலாக ஏதாவது நெய்வேத்தியம் செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் கணக்கு கிடையாது. இந்த பரிகாரம் அந்த நேரத்தில் செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் எப்பயும் போல் வந்து செய்யலாம். என்ன இதை செய்யக்கூடிய நாளை நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் மட்டும்தான் சாப்பிட்ணும். அசைவம் சாப்பிட்டு பரிகாரம் செய்தால் பலிக்காது. அதனால் சைவம் மட்டும் சாப்பிடுங்க. அதே போல் இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. கடன் இப்போ உங்களுடைய வீட்டில் அப்பா வாங்கியிருக்காங்க, அவங்க கடன் அடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பிள்ளைங்க வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இல்லை உங்கள் பிள்ளைகள் கடன் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்காக நான் பேரண்ட்ஸாக இருந்தால் செய்யணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரம் வந்து இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது.
யார் வேணாலும் பரிகாரம் செய்யலாம். யார் செய்தாலும் பரிகாரத்துக்கு உண்டான பலன் கிடைக்கும். இந்த முக்கியமான பரிகாரத்தை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீடியோவையே லைக் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்க வீடியோ பார்க்கட்டும். இந்த பிரச்சனையை வந்து அவங்களுக்கும் இருந்ததுன்னா இந்த பிரச்சனை தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை சிம்பிளாக நாளை நாள் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.